Nee Naan Kaadhal சீரியலோட ப்ரொமோ வெளியாகிருக்குங்க. இந்த ப்ரொமோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அபியோட அப்பா சிவராமனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? இப்போ ஆப்ரேஷனும் பண்ணி முடிச்சிடுறாங்க. ஆனால் ஆப்ரேஷன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியாக ஏதோ டோஸ் கொடுத்துட்டாங்களாட்டுக்கு. இதனால் அவர் வந்து கோமா ஸ்டேஜுக்கு போயிடுறாரு. டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எவ்வளவோ முயற்சி பண்ணணும், ஆனால் அவர் கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நர்ஸுங்கெல்லாம் ஹெவி டோஸ்டாக போனதுனால தான் கோமாவுக்கு போயிட்டாரு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை நம்ம raghav கேட்டுட்டு டாக்டரை போயிட்டு உழுக்கு உழுக்குன்னு உக்கிடுறாரு. நீங்கள் சரியாக ஆப்ரேஷன் பண்ணாமல் இப்போ இப்படி ஆயிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக ஆஸ்பத்திரியை மாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேற ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிக்கிட்டு போகிறாரு நம்ம சிவராமனை, தன்னோட ஃப்ரெண்டு ஆஸ்பத்திரிக்கு தான். ஆனால் அந்த நேரம் பார்த்து அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சியாக வெளியில் போயிடுறாங்க. இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியாமல் நம்ம raghav முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த ஆஸ்பத்திரியிலேருந்து இன்னொரு ஆஸ்பத்திரிக்கு மூவ் பண்ணதுனால சிவராமனோட நிலைமை ரொம்பவுமே கிரிட்டிக்கல் ஸ்டேஜ், அதாவது உயிருக்கே ஆபத்து அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு போயிடுறாரு. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற நம்ம அபிக்கு வந்து பயங்கர கோபம் வருது raghav மேலே. பேசாமல் அதே ஆஸ்பத்திரியில் இருந்தாலும் வந்து கோமா ஸ்டேஜில் உயிரோடனாச்சும் இருந்திருப்பாரு. இப்போ நீ இங்கேருந்து அங்கேயும் இங்கேருந்து அங்கேயும் மாற்றி பாரு, எங்கள் அப்பா கிரிட்டிக்கல் ஸ்டேஜுக்கு போயிட்டாரு, இது எல்லாத்துக்குமே காரணம் நீ தான் அப்படின்னு சட்டையை பிடிச்சி உழுக்குறாங்க. எப்படியும் கடைசியில் நம்ம raghav தான் அவரோட உயிரை காப்பாற்ற போகிறாரு. ஸோ அதுதான் நடக்க போகுது. அப்போ abi என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.